அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அப்படி இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப சிறப்புங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. மகளிர் எப்படிப்பட்ட பண்பு கொண்டவங்க தெரியுமா? தம்மை தாமே காத்து கொள்ளக்கூடிய மாண்பும் பண்பும் கொண்டவர்கள் மகளிர், பெண்கள். அப்படிப்பட்ட அந்த பெண்களை போய் அடிமைகளாக நாம் எண்ணுவதே அறியாமை அப்படின்னு சொல்றாருங்க. நாம அவர்களை சிறை பிடிப்பது அறியாமை. அவர்களை வலிமையாக இறைவன் படைத்திருக்கிறான். ஆகச் சிறந்த வலிமை கொண்டவர்கள் யார் என்றால் பெண்கள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆக திருவள்ளுவர் ஆக இந்த ஏழு சீர்ல எப்படியா இவரால மட்டும் இப்படி சொல்ல முடியுது? என்னங்க சொல்றாரு? சொல்றாரு பாருங்க. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், மால் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா பெண்கள். சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.